ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான் சொன்னது போல தேவனிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாய் வாழ்கிற நல்ல நாட்களாய் நான் உங்களுக்கு மாறுவதாக, அவர் கிருபை உங்களுக்கு கூட இருப்பதாக. மார்ட்டின் லூத்தர் ஒரு பெரிய சரித்திரத்தில் புரட்சி படைத்தவர். மார்ட்டின் லூத்தர் காலத்தில் தான் புரட்சி வந்தது, ப்ராட்டஸ்ட். அதனால தான் ஒரு காலத்தில் கேட்பாங்க, நீங்கள் ரோமன் கத்தோலிக்கா, ப்ராட்டஸ்டண்டா, பெந்தகோஸ்தா அப்படி கேட்பாங்க. அது ப்ராட்டஸ்ட் அப்படின்னா புரட்சி வந்தது. வசன புரட்சியை ஏற்படுத்தினவர் மார்ட்டின் லூத்தர். பெரிய சவாலும் போராட்டமும் வந்தது, மனித போராட்டம் இருந்தது, பிசாசு போராட்டம் இருந்தது. அவருடைய சாட்சியை வாசித்து முதல் ஆச்சரியமா இருக்கும். கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி விசுவாச ரோமர் வாசித்த போது இந்த ரோம நிறுவனத்தின் மூலமாய் பெரிய விசுவாச புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். பலமுறை பிசாசு தன்னோடு போராடினதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு முறை அவர் சொன்னாரா, நீர் ஒரு பாவி, நீர் அழிந்தே போவீர் என்று பிசாசு போராடினாங்க. அவர் சொன்னாரா, நான் உண்மைதான், நான் பாவி, நான் அறிக்கை எடுக்கிறேன், வேற இருந்தால் சொல்லு. இல்லை, நீ பாவி, கட்டாயம் நீ அழிந்தே போவாய், உருப்பட மாட்டான்னு சொல்லி பிசாசு பயங்கரமாக அவரை ஊழியத்தில் அந்த சவாலில் முன்னேற விடாமல் அவன் குழப்பி கொண்டிருந்தான். அவர் சொன்னாரா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் பாவிதான். ஆனால் ரட்சகராக இயேசு கிறிஸ்து எதுக்குள்ள உலகத்தில் வந்தார் தெரியுமா? பாவிகளை ரட்சிக்க இயேசு உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. நான் என் பாவத்தை அறிக்கையிட்டால் இயேசு என் பாவத்தை மன்னிக்கிறார், அவர் என்னை பரிசுத்தமாய் மாற்றுகிறார் என்று சொன்னபோது பிசாசு வெட்கப்பட்டு போனான் என்று மார்ட்டின் லூத்தர் தன்னுடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறார். தீமோத்தேயுவிலே பவுல் என்ன எழுதுகிறார் பாருங்க.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்.
இயேசு எதுக்கு உலகத்தில் வந்தார்? வெறும் பண்டிகை கொண்டாடவா, அல்ல தனக்கென்று கூட்டத்தை சேர்க்கவா? இல்லை, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும்
வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது.
ஆமென்.
அவர்களில் பிரதான பாவி நான்.
பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், பிரதானமான பாவி நான். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்களில் பிரதானமா பாவி நான்.
1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நம்மை வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. ஹல்லேலூயா. பாவத்தோடு வாழ்ந்தவர்கள் ஜெபம் கேட்கப்படாது. பாவிகளின் ஜெபம் தேவனுக்கு அருவருப்பானது, பாவிகளின் பலி அவருக்கு அருவருப்பானது. ஹல்லேலூயா. அவர் பரிசுத்தர். ஆமென். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவர் தேவனை தரிசிக்க முடியாது. ஒருவேளை இந்த வருஷத்துல எந்தெந்த காரியத்தில் தவறுனீங்க? கண்களை நிச்சயிலையா, சிந்தையிலையா, கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையா, புருஷன் மனைவி வாழ்க்கையிலையா, பெற்றோர் பிள்ளைகள் உறவுலையா, சமுதாய உறவுலையா, எதில் தவறு இருக்கீங்க? பாவத்தை அறிக்கையிடுங்க. இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டார். எல்லா அநியாயம் நீக்கி சுத்திகரிப்பதற்கு இயேசு நீதியும் உண்மை உள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். பாவியா இருக்கீங்களா? நீங்க பாவத்தோடு ஹல்லேலூயா தோத்திரம் வாழ மாட்டீங்க. ஏன்னா விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறார். அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எசப்பா உமக்கு நன்றி. ஒருவேளை பாவம் ஜெபிக்காத பாவம், பொருத்தனை பண்ணி நிறைவேற்றாத பாவம், தீய நோக்கம் பாவம், மற்றவருடைய மனசாட்சி புண்படுத்துறது பாவம், இப்படி ஏதாவது ஒரு பாவத்தில் சிக்கி இருந்தால் பாவத்தை மன்னித்து, பாவத்தின் தோஷத்தை மன்னித்து பிள்ளைகளை ஆசீர்வதி, பாவத்தை அறிக்கையிட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை தாங்குவதாக. Have a nice day.